இந்தியாவில் மூணில் ஒருத்தருக்கு ஃபேட்டி லிவரா? ஓ my God! முதல்ல வந்துட்டு ஆல்கஹால் எடுக்கிறவங்களுக்கு தான் வந்துட்டு ஃபேட்டி லிவர் அதிகமாக இருந்துச்சு. இப்போ எல்லாருக்குமே வந்துட்டு நான் ஆல்கஹாலிக் ஃபேட்டி லிவர் வர ஆரம்பிச்சிருச்சு. இது சுகர் பிபிக்கு எப்படி மாத்திரை எடுக்கிறீங்களோ அது போல் இனிமேல் ஃபேட்டி லிவருக்கும் மாத்திரை எடுக்கணும் போல இருக்கே. இது ஃபேட்டி லிவர் வந்துட்டு தொற்று வியாதியை விட ரொம்ப மோசமாக இருக்கும் போல இருக்கு. Thirty eight percentage of Indians வந்துட்டு ஃபேட்டி லிவர்னால பாதிக்கப்பட்டிருக்காங்க. இது யாருக்கு இந்த ஃபேட்டி லிவர் அதிகமாக வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு டயாபெட்டிஸ், ஒபிசிட்டியாக இருக்கவங்க, சடன்ட்ரி லைஃப் ஸ்டைல் ஃபாலோ பண்ணுறவங்க, ஜங்க் ஃபுட்ஸ் வந்துட்டு அதிகமாக எடுக்கிறவங்க, அதே மாதிரி பிசிஓடி இருக்கவங்களுக்கும் இந்த ஃபேட்டி லிவர் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி எண்ணெயிலேயே பொரிச்ச வறுத்த உணவுகளை எடுத்துக்கிறது, அதிகமாக சமையலில் எண்ணெய் யூஸ் பண்ணி சமைக்கிறவங்களுக்கும் இந்த ஃபேட்டி லிவர் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதுக்கான ஹோமியோபதியில் என்னென்ன மாதிரி மருந்துகள் இருக்குது அப்படின்னா Chelidonium, Carduus marianus, Lycopodium, Phosphorus, Nux vomica அப்படின்னு நிறைய விதமான மருந்துகள் இருக்குது. ஹோமியோபதி டாக்டரை கன்சல்ட் பண்ணி கரெக்டான டோசேஜில் எடுக்கும்போது உங்களுக்கு வேகமாக க்யூர் ஆகும். இதை வந்துட்டு உங்களோட ஜங்க் ஃபுட்ஸ் நிறையா எடுத்துக்கிற ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி சொல்லிடுங்க. Thank you so much.